அத்தை, இங்க வாங்களே, பாக்கியாத்தே. அம்மா. என்னது லட்சுமி வீட்டுக்குள்ள வந்து இப்படி அழுதுட்டு இருக்கா? poomaari, poomaari, ஏம்மா என்னாச்சு, எதுக்கு இப்படி அழுவுற? அத்தை, அத்தை, எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது அத்தை. ஸ்கூல்ல இருந்து கிளம்பில நல்லா தான் இருந்தேன். பாதி வழியில இருந்து வயிறு வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அத்தை. என்னால வீட்டுக்கே போக முடியல. அதான் உங்க வீட்டுக்கு வந்துட்டேன். எங்க அம்மாவுக்கு ஒரு ஃபோன் போட்டு வர சொல்லுத்த, இல்லைன்னா நீங்க கொண்டு போய் விடுறீங்களா என்னைய? என்னாச்சு poomaari, வயிறு வலிக்குதா? நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். அம்மா என்ன சாப்பிட்ட மதியானம்? ஒன்றும் சாப்பிடலையே, மதியம் தேங்காய் சாப்பாடு தான் சாப்பிட்டேன், வேற ஒன்றும் நான் சாப்பிடல அத்தை. சரி சரி, அதுதான் வயிறு ஒரு மாதிரி இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. சரி உட்காரு, நான் உங்கள் அம்மாவுக்கு ஃபோனை போட்டு வர சொல்கிறேன். இரு, உங்கள் அம்மாவுக்கு ஃபோனை பண்ணுவோம். அவள் ஏதாவது வேலையாக இருந்தால் நான் உன்னை கூட்டி போய் விட்றேன், சரியா? அக்காங்கெல்லாம் இப்போது வந்துடுவாங்க, அதனால தான். சரி உட்காரு, இப்படி உட்காரு, அழாதம்மா. தண்ணி குடிக்கிறியா கொஞ்சம்? இல்லத்த, எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குது, எனக்கு தண்ணிலாம் வேண்டாம். இது என்ன இந்த poomaari குட்டி இங்கே நிற்கிது? கீதா நல்ல சமயத்துக்கு வந்த, கொஞ்சம் சீக்கிரம் வாடி. என்னன்னே தெரில, poomaari ஸ்கூலில் வயிறு வலின்னு ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு வந்துட்டா. வீட்டுக்கு கூட நடந்து போக முடியலையா என்னன்னு தெரில. வா லட்சுமிக்கு ஒரு ஃபோனை போட்டு வீட்டுக்கு வர சொல்லுவோம். ஆத்தாடி, பெரிய மனுஷி ஆயிட்டாளா இந்த அக்கா? இதை கூட கவனிக்காம தான் பேசிகிட்டு இருக்காங்களா? அட போங்க பாக்கியா அக்கா, ரெண்டு பொட்டை பிள்ளைங்களை பெற்று வளர்த்துருக்குறீங்க, உங்களுக்கு இது கூட தெரியலையா? அவள் பெரிய மனுஷி ஆயிட்டாக்கா, அதான் வயிறு வலின்னு அழுதுட்டு இருக்கா. நான் வரும்போதே பார்த்துட்டால பெரிய மனுஷி ஆயிருக்கா, நல்ல விஷயம்தான். லட்சுமிக்கு ஃபோனை போடுவோம். அடக்கடவுளே, பாரு கீதா, எனக்கு இது தெரியாமல் போச்சு. அப்படியா, ரொம்ப நல்ல விஷயந்தான், நல்ல நாலு வேலை. சரி ஓகே, இரு அவளை கூப்பிடுவோம், லட்சுமியை கூப்பிட்டு வர சொல்லுவோம். அப்படியே நெட்டவள்ளியும் வர சொல்லிடலாமா? ஆமாக்கா, சீக்கிரம் கூப்பிடுங்க, பொழுது சாயறதுக்குள்ளே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் வைக்கணும்ல. இந்தா இந்தா இரு இரு, ஃபோனை போடுறேன். ஹலோ ஹலோ நெட்டவள்ளி, நான் தான் பேசுகிறேன். இங்கே வீட்டில் தான் இருக்கிறோம். ஒன்றும் இல்லடி. என்னது டூரா? டூரை பற்றி போகிறதுக்குலாம் பேசுகிறது இல்லை. இந்த வருஷம் நமக்கு டூரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. poomaari வீட்டில் தான் இருக்கிறா. லட்சுமிக்கு அப்படியே போய் லட்சுமியை பார்த்து அவளை கூப்பிட்டுட்டு விஷயத்த சொல்லு. என்ன விஷயமா? அட கிறுக்கி, poomaari பெரிய மனுஷி ஆயிட்டாடி, நம்ம வீட்டில் தான் இருக்கிறா. நீ போய் லட்சுமியை கூட்டிகிட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்துரு. பிள்ளை ஒரு ஆட்டோவோ ஒரு வண்டியவோ பிடிச்சி கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வந்துடுவோம். என்ன சரியா வரியா? கொஞ்சம் சீக்கிரம் வாடி, பொழுது சாயத்துக்குள்ளே வா. கீதாவும் இங்கே தான் இருக்கா, கொஞ்சம் சீக்கிரம் வா. ஐயோ, நம்ம வேற இந்த பிள்ளையை நிற்க வச்சே பேசிகிட்டு இருக்கோமே. poomaari வா, வாமா, இப்படி வந்து உட்காரு வா.
என்னத்த என்னாச்சு? எனக்கு என்னாச்சு?
அட ஒன்றும் இல்லை poomaari, எல்லாம் நல்ல விஷயம்தான். நீ பெரிய மனுஷி ஆகிட்ட. இந்த நெட்டவள்ளி அத்தைக்கிட்ட சொல்லியிருக்கேன், வீட்டுக்கு போய் அம்மாவை கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. நீ ஒன்றும் பயப்படாத சரியா? அழலாம் கூடாது, ரொம்ப நல்ல விஷயம் சரியா? இதுக்கப்புறம் பத்திரமா இருக்கணும் சரியா?
என்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. சரித்த.
என்ன பாக்கியாக்கா இப்படி ஆகி போச்சு? நம்ம வேற நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து கொடைக்கானல் போகிறதால இருந்துச்சு. இந்த வருஷம் போக முடியாது போல இருக்கே பிளான் பண்ண மாதிரி.
என்ன கீதா பண்ண முடியும்? இந்த நேரம் பார்த்து இப்படி ஆகிப்போச்சு. லட்சுமிக்கும் சொந்த பந்தம்னு பெருசாக யாரும் இல்லை, வரவும் மாட்டாளுங்க. நம்ம என்ன பண்ணுறது? நம்ம தானே கூட இருந்து எல்லாத்தையும் பார்க்கணும். விடு, அடுத்த வருஷம் போய்ப்போம். ஆமாம், உடனே இந்த அக்கா அப்படியே காந்தி ஆயிரும். என்னத்த சொல்கிறது, இந்த வருஷமாவது நல்லா போய் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு பார்த்தேன். இந்த அதுக்கு வந்து சாப்பு நம்ம தலையெழுத்து. என்ன பண்ணுறது, இந்த ஊரை தான் சுற்றிட்டு கிடக்கணும் போல இருக்கு. சரி. என்னம்மா கீதா, சொன்னோன்னே கீழே குஞ்சு ஏதோ யோசனையில் இருக்க போல, என்னாச்சு கீதா? ஐயோ ஒன்றும் இல்லைக்கா. சரி, இந்த பிள்ளைய கூட்டிகிட்டு போகணுமே, எப்படி கூட்டிகிட்டு போகிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லைக்கா. சரி சரி, அதெல்லாம் பார்த்துக்கலாம். இந்நேரம் சொன்ன நேரத்துக்கு வந்திருக்கணுமே, எங்கே காணோம் இவளுங்களே? poomaari poomaari, இங்கே தான் இருக்கியா? அதான் அம்மா வந்துட்டேன். லட்சுமி என்னாச்சு, எதுக்கு இவ்வளோ மோகத்தை சோகமாக வச்சுருக்க? ஒன்றும் இல்லை சரியா, எல்லாம் நல்ல விஷயம்தான், எல்லாம் பார்த்துக்கலாம், நல்லபடியாக இரு, எதையும் யோசிக்காத. இல்லை பாக்கியாக்கா, உங்களுக்கே தெரியும்ல நான் என்ன நிலமையில இருக்கேன்னு. என் வீட்டுக்காரர் ஒரு வேலைக்கு போகிறதில்ல, ஒன்றும் பண்ணுறதில்ல, ரெண்டு பிள்ளைங்களை வச்சிருக்கோமே எதுவுமே யோசிக்கிறது இல்லைக்கா. இந்த நிலமையில பார்த்து இவ பெரிய மனுஷி ஆயிட்டா, இவளை எப்படிக்கா நான் கரை சேர்க்க போகிறேன்?
ஏ லட்சுமி அக்கா, இந்த காலத்தில் நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க? நம்மளை படிக்க மட்டும் பொம்பளை பிள்ளைங்க நல்லா படிக்க வச்சா போதும், அதுங்க அதுங்க லைஃப்பை பார்த்துக்குங்க. உனக்கு இது கூட தெரியாதா? இந்த காலத்துல இருந்துட்டு இப்படி உட்கார வச்சுட்டு இருக்க நல்ல விஷயத்துக்கு. அவர் இல்லைன்னா என்ன, நாங்களாம் சுற்றி முத்தி இல்லையா, நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா? எதை பற்றி யோசிக்காத.
அப்படி சொல்லி நெட்டவள்ளி. poomaari என்னம்மா வயிறு ரொம்ப வலிக்குதா? ஒன்றும் இல்லை சரியா, அது எல்லாருக்கும் நடக்கிறது தான் இந்த வயசில், எல்லாம் சரியாயிடும். நம்ம வீட்டுக்கு போகலாமா?
ஆமாம்மா, ஸ்கூல்லேருந்து நான் வந்துட்டு இருந்தேன்னா அந்த தோப்பு கிட்ட வரும்போது எனக்கு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிச்சுமா. அதான் நான் வீட்டுக்கு வரல. என்னை திட்டாத சரியா? பக்கத்தில் பாக்யா அக்கா கிட்ட வந்து சொல்லிட்டு அப்படியே உன்னை கூட்டிட்டு வரலான்னு பார்த்தேம்மா. அதான் நான் வீட்டுக்கு வர முடியல.
பரவாயில்லம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்கே வந்த? பாக்கியாத்த வீட்டில் தானே இருக்க, எனக்கெல்லாம் ஒன்றும் கோவம் இல்லை சரியா, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத.
அக்கா வரும்போதே நான் வண்டிக்கு சொல்லிட்டேன், வண்டி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நாங்கள் இவளை கூப்பிட்டு முன்னாடி போகிறோம், நீங்கள் அப்படியே வரீங்களா பின்னாடி?
சரி நெட்டவள்ளி, நீங்கள் கூப்பிட்டு கிளம்புங்க. இந்த என் பிள்ளைங்க வந்துருவாளுங்க, அவங்களுக்கு டீயை போட்டு கொடுத்துட்டு விஷயத்த சொல்லிவிட்டு அவங்க அப்பா வந்தால் வீட்டில் இருக்க சொல்லிவிட்டு லேட் ஆகும்னு சொல்லி நான் வரேன்னு சொல்லிட்டு வரேன் சரியா? இல்லைன்னா அவன் நான் பாட்டுக்கு வந்துட்டேன்னா ஆளை காணோன்னு தேடுவாளுங்க. அதுக்கு தான் அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு நான் அந்த வந்துடுறோம், நானும் கீதாவும் வந்துடுறோம். நீங்கள் போகிறீங்களா? சரி பாக்கியாக்கா, நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் பின்னாடியே வாங்கக்கா. எனக்கு என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு ஒன்றும் தெரியல, கொஞ்சம் வாங்கக்கா. சரிம்மா சரிம்மா, ஒன்றும் பயப்படாத, இந்தா நான் வந்துட்டேன். 10 நிமிஷம், நீங்கள் அப்படி போங்க, நான் அப்படி பின்னாடி வந்துடுறோம் சரியா? இரு கீதா, நான் போயிட்டு இந்த டீயை போட்டு வச்சுட்டு பிள்ளைங்க வந்தால் சொல்லிட்டு நம்ம கிளம்பிடலாம். உனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையே? எனக்கு என்னக்கா கஷ்டம், ஒன்றும் இல்லை. நீங்கள் வேலையை முடிங்க, நம்ம பொறுமையாக போவோம். அவளுங்க போய் அங்கே நடக்கிறத வேண்டியதை பார்க்கட்டும். சரி அப்புறம் என்ன நெட்டவள்ளி, லட்சுமி அப்படியே பிள்ளையை கூட்டிகிட்டு பார்த்து கிளம்புங்க சரியா? மூஞ்சில் ஒரு துணியை போட்டு முகத்தை மறைச்சிக்க சொல்லுங்கள் சரியா? ஆம்பளைங்க கண்ணெல்லாம் படக்கூடாது. முகத்தை மறைச்சி கூட்டிகிட்டு போங்க சரியா? ஆ சரி பாக்கியாக்கா, நாங்கள் கிளம்புறோம். poomaari வா, பொறுமையாக எந்திரிச்சு வாம்மா.
சரி கீதா, இப்படியே உட்காரு, நான் போய் கிச்சனில் வேலையை முடிச்சுட்டு வரேன். நீ இதே போய் வீட்டில் ஏதாவது வேலை இருந்தால் என்ன பார்த்துட்டு வரியா? உன் பிள்ளைங்களும் ஸ்கூல்லேருந்து வந்துடுவான். உன் பிள்ளைய பார்த்துட்டு உங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லிட்டு வரியாம்மா? ஆடா அதெல்லாம் ஒன்றும் வேணாம் பாக்கியாக்கா. என் மகன் வந்தால் பேசாமல் இருப்பா. என் வீட்டுக்காரர் எங்கே வர போகிறாரு? அவர் நைட்டு தான் வருவார். வந்தால் என் மகன் என்ன பக்கத்தில் பிள்ளைங்களோட விளாண்டுட்டு இருப்பா, இல்லை உமா வீட்டில் போய் இருப்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் போய் டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு வாங்க, நம்ம வேலைக்கு போவோம். சரிம்மா, இந்த 10 நிமிஷம் வந்துடுறேன். என்னக்கா அதுக்குள்ளேயே வேலையை முடிச்சிட்டிங்க போல. சரி வாங்க கிளம்புவோம். ஆமாம்மா, என்ன டீயை போட்டு வச்சுட்டேன். அவருக்கு ஃபோனை போட்டு சொல்லியாச்சு. இந்த பசங்க வந்துடுவாங்க, டீயை குடிச்சிட்டு வீட்டில் இருக்குங்க. நம்ம அதுக்குள்ளேயும் போயிட்டு சீக்கிரம் வந்துடுவோம். நட போகலாம்.
கீதா, பாக்கியாக்கா, என்ன இந்த பக்கம்?
ஏம்மா இந்த பக்கம்லாம் நாங்கள் வரக்கூடாதா? உன்னை பார்க்க தான் வரோம். பார்த்துட்டு அப்படியே என்ன சோறு கறி வச்சுருக்கேன்னு கேட்டு வாங்கிட்டு போகலான்னு வரோம்.
ஆமா ஆமா, நீ இந்த பொழப்பாவே திரி. யார் வீட்டில் என்ன கறி வாங்கலாம் என்ன சோறு வாங்கலானே திரி. இதானே உனக்கு பொழப்பா போச்சு.
ஏய் மாங்காமண்டா, இந்த பாருடி, ரொம்ப ஓவராக பேசாத. சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னால் எத்தனை நாளடி எனக்கு சோறு கறி செஞ்சு கொடுத்த?
என்னது மாங்காய் மண்டையா? வாயை அறுத்து போடுவேன் கீதா.
ஏம்மா சீலா, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்கம்மா. லட்சுமி மக இருக்கால poomaari, பெரிய மனுஷி ஆயிட்டா. சரி அவளை போய் பார்த்துட்டு வரலான்ட்டு தான் வீட்டு வரைக்கும் போயிட்டு இருக்கோம். நீயும் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்கள்ட்டலாம் சொல்லி கொஞ்சம் வர சொல்லுமா. லட்சுமி ஒரு ஆள் என்ன பண்ணுவா?
ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா, நல்ல விஷயம். கேட்ட உடனே இப்படி சொல்லியிருந்தா நான் ஏன்க்கா சண்டை போட போகிறேன்? சரிக்கா, நான் அப்படியே வீட்டுக்கு தான் போகிறேன். போய் சொல்லிட்டு என் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் கூட்டிகிட்டு வரேன். நீங்கள் போங்கக்கா, நான் அந்த பின்னாடியே வரோம்.
ஆமாம், பெரிய இவ மாதிரி பண்ணிட்டு போவா. மூஞ்சா பாரு மாங்கா மண்டை. சரி சரி, கோவப்படாத கீதா, நம்ம போன வேலையை பார்ப்போம். நட நட. பாக்கியாக்கா வந்துட்டீங்களா? வாங்கக்கா. ஆ வரோம் லட்சுமி. வர வழியில் நம்ம மல்லிகா பாட்டியை பார்த்தோமா. சரி பெரிய மனுஷி கூட இருக்கிறது நல்லது தானே, அதனால தான் கையோட அவங்களையும் கூட்டிகிட்டு வந்துட்டேன். சரி பிள்ளை எங்கே இருக்கா? எங்கே உட்கார வச்சிருக்கிற? என்ன லட்சுமி, புள்ள உனக்கு செலவு வச்சுட்டா போல இருக்கே. சரி சரி, ஒன்றும் கவலைப்படாத. பிள்ளை எங்கே இருக்கிறா? ஆ மல்லிகாமா வாங்க, நீங்களும் வாங்க. கீதா வா. கீதா நீயும். இந்த பூமாரியை வீட்டுக்குள்ளே தான் உட்கார வச்சிருக்கிறேன். நெட்டவள்ளி இப்போ தான் வந்து விட்டுட்டு போகிறா. அவங்க அத்தை திட்டுவாங்கன்னு கொஞ்சம் கிளம்பிட்டா. வாங்க வாங்க. சரிம்மா, வீட்லேயே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உள்ளே உட்கார வச்சுக்கோ. பிள்ளைய வெளியில் எதுக்கு சொல்கிறாங்க அது இது சடங்கு சம்பிரதாயம்னு வெளியில் உட்கார வச்சிடாத, உள்ளே இருக்கட்டும் சரியா? மூணாவது நாள் சடங்கு சுற்றுறப்போ வெளியில் பந்தெல்லாம் போட்டு நம்ம வச்சுக்கலாம். நம்ம பிள்ளை தானே, உள்ளே இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்ன லட்சுமி, உங்கள் அண்ணன் மதினி எல்லார்கிட்டையும் சொல்லிட்டியா? எப்போ வராங்க எல்லாரும்? எங்கே நான் ஃபோன் பண்ணால் யார் எடுக்கிறா? இந்த அவர் தான் வரணும். வந்ததுக்கப்புறம் அவரையே விட்டு பேச சொல்லுவோம். எங்கள் அண்ணன் வீட்லேயும் சொல்லணும், அவங்க தங்கச்சி வீட்லேயும் சொல்லணும். அவரே பேசட்டும். நம்மளை யார் மதிப்பா? நம்ம நிலைமை இருக்கிறத பார்த்துட்டு தானே யாரும் ஒட்டும் இல்லாமல் உறவு இல்லாமல் இருக்கிறாங்க. சரி லட்சுமி, நீ கண்டதை போட்டு யோசிச்சுக்காத சரியா? விடு, அண்ணன் வந்ததுக்கப்புறம் அவரையே பேச சொல்லு. ஆ ஆமாக்கா. சரிக்கா, எதுக்கு எல்லாரையும் வெளியே நிற்க வச்சு பேசிகிட்டு இருக்க? நானும் எல்லாரும் உள்ளே வாங்க. ஆ போங்கடி, என்னன்னு பார்த்துட்டு போவோம். நம்ம பிள்ளை தானே, போய் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். அப்புறம் மூணாவது நாள் எல்லாத்துக்கும் சொல்லிவிடு, எல்லாரும் வரோம் சரியா? ஆ சரிம்மா, வாங்க வாங்க.
என்ன லட்சுமி, பாப்பா பெரிய மனுஷன் ஆகிட்டா, எங்கள் யாருக்கும் நீ சொல்லியே விடலை.
ஐயோ சுந்தரி, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவன் இப்போ தான் சாயந்தரம் ஸ்கூலுக்கு போயிட்டு வரையில தான் இப்படி ஆயிருக்கு. நானே பாக்கியா அக்கா வீட்டுக்கு போயிட்டு இப்போல்லாம் கூட்டிகிட்டு வரேன். நீ எதுவும் நினச்சிக்காத சரியா? நான் இதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் ஃபோன் போடலான்னு பார்த்தேன். நான் நேரில் வரலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நீங்களே வந்துட்டீங்க. அவரை தனியாக எப்படி விட்டுட்டு வர்றது? அதனால தாம்மா.
அட லட்சுமி அக்கா, நமக்குள்ள ஒன்று அதெல்லாம் ஒன்றும் இல்லை. வர வழியில தான் பாக்கியா அக்காவை பார்த்தேன். அவங்க சொன்னாங்க. சரி நானே இவங்க ரெண்டு பேருக்கும் சொல்லி நானே கூட்டிகிட்டு வந்தேன். இதில் என்ன இருக்குது, நம்ம வீடு தானே.
சரி சரி, யாராருக்கு பேசிகிட்டு இருக்காதீங்க. வாங்க சீக்கிரம் பார்த்துட்டு வீட்டுக்கு போவோம்.